ஆன்ம அனுபூதிக்கான பயணம் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச யோகானந்தர் உனது அன்பு மட்டுமே போதும் பேரன்பிற்குரிய இறைவா மகா குருமார்களே ஒப்புயர்வற்ற பரம்புரளே தெய்வ தந்தையே தாயே நண்பனே பேரன்பிற்குரிய இறைவா நாங்கள் உனக்கு எங்கள் நிபந்தனையற்ற பக்தியை சமர்ப்பிக்கின்றோம் நாங்கள் அனைத்து மகான்களின் அன்புடன் உன்னை நேசிப்போமாக நீயே உருவாக்கப்பட்ட எல்லா துளிகளின் பேரூற்று தாரைகளை உருவாக்கும் பேராற்றல் அனைத்து படைப்புகளையும் வாழ வைக்கும் மற்றும் அனைத்து உயிர்களையும் காத்து வளர்க்கும் பெரும் உயிராற்றல் அனைத்தையும் அழகாக்கும் பேரழகு எல்லா இதயங்களிலும் அன்பை செய்யும் பேரன்பு நீயே உனது எல்லா தியான பக்தர்களின் ஆன்ம ஆலயங்களில் ஒளிரும் வண்ணம் பொங்கும் என்றும் புதிய பேரானந்த ஊற்று எனது இதயம் எனது ஆன்மா எனது அறிவு திறன் மனம் மற்றும் பக்தியுடன் எம்மிடையே உனது இருப்பை வேண்டி நான் பிரார்த்தனை செய்கிறேன் நான் உனது புதல்வனாக வேண்டுகோள் விடுக்கிறேன் வேறெதுவும் எமது இதயங்களை நிறைவுற செய்யாது ஓ எம் பிரானே நான் இப்போது இருப்பதைப் போல ஒருபோதும் அத்துணை மகிழ்ச்சியாக இருந்ததில்லை ஏனெனில் பல ஆன்மாக்கள் உன்னை அழைத்து கொண்டிருக்கின்றன என் இதயத்தில் வேறெதுவும் குடியிருக்க வேண்டாம் அங்கு உன்னை தவிர எனக்கு எதற்கும் இடமில்லை எனது அன்பு எனது இதயம் மற்றும் எனது ஆன்மாவுடன் அன்றி வெறும் சொற்களால் இனி வழிபட மாட்டேன் தெய்வ அன்னையே என் இதயத்தில் உனது அன்பு மேலும் என்னை நேசிப்பவர்களிடமும் உன்னை நாடுபவர்களிடமும் உனது அன்பு ஆகியவற்றை தவிர எதற்காகவும் நான் இயங்கவில்லை அவ்வளவே தெய்வீக பரம்பொருளில் அகத்தே இருக்கும் உனது ராஜ்யம் புனிதமாக்கப்படட்டும் எமது அனைத்து பக்தியுடனும் நாங்கள் உன்னை வேண்டுகிறோம் எம்எல் உனது உணர்வு நிலையை வெளிப்படுத்துவாய் உன்னில் அளிக்கப்பட்ட பகுத்தறிவின் தவறான பயன்பாட்டின் மூலம் நாங்கள் கிடக்கும் சபல குழியில் எம்மை விட்டுவிடாதே நாங்கள் அதிக வலிமையாக இருக்கும் பொழுது எம்மை சோதிப்பது உனது சித்தமானால் தெய்வ தந்தையே உன்னையே சபலத்தை மிஞ்சிய சபலமாக ஆக்குவாய் என் மனதராசில் வேறு அனைத்திற்கும் எதிராக உன்னை எடை போட்டு நீ எல்லையற்றவாறு அதிக கவர்ச்சிகரமானவனாக அதிக அழகானவனாக அதிக எழிலுள்ளவனாக இருக்க கண்டேன் உனது ஒப்பற்ற அழகுடன் எதையும் ஒப்பிட முடியாது உனது அழகிற்கு முன் மற்ற வசீகரங்கள் அனைத்தும் பொழிவிளக்கின்றன ஓ மயக்கும் இளவரசனே எமக்கு உனது தரிசனம் தருவாய் எம் இதயங்களில் உனது அன்பை விட குறைவான எதனையும் ஏற்றுக்கொள்ள ஒரு கணமேனும் நாங்கள் ஏமாற்றப்படாமல் இருக்க எமது அனைத்து வாழ்க்கை பாதைகள் முழுதும் எம்மை உனது பக்தர்களை ஆசீர்வதிப்பாய் நீயே எமது உண்மையான பேரன்பன் அத்துணை பேரானந்தம் அத்துணை பேரின்பம் நித்திய மகிமைகள் ஆசை எங்கே பிரிவு எங்கே உனது என்றும் புதிய ஆனந்தத்தின் ஒளி வீச்சின் முன் அவை மங்கிவிடுகின்றன ஓ பரம்பொருளே உனது அன்பிற்கு ஏது இணை எனது இதயத்தின் பெயர் அன்பனே அனைத்து இதயங்களின் பெயர் அன்பனே எம் மான்களுக்கு எம்மானே கடவுளர்க்கு கடவுளே தெய்வ தந்தையே தெய்வ தாயே நண்பனே பேரன்பிற்குரிய இறைவா உமது மகிமை பெரியது உன்னை எனக்கு நினைவூட்டாத அனைத்தையும் நான் விட்டொழிக்கிறேன் உன்னை பிரதிபலிக்கும் அனைத்தையும் நான் வரவேற்கிறேன் ஓ இறை பரம்பொருளே உனது பக்தர்களை இங்கு நீ வரவழைத்துள்ளாய் எத்தனையும் நான் போதிக்க மாட்டேன் மாறாக உனது அன்பை எனது இதய பூங்கொத்துடன் அவர்களுக்கு அளிப்பேன் இறை பரம்பொருளே உனது மகிமையால் எம் இதயங்களை மனம் கமல செய்வாய் உனது தெய்வ தன்மையால் எம் ஆன்மங்களை நிரப்புவாய் நீ எம்முள் என்றென்றும் நிலைநாட்டப்படுவாய் நீ மட்டுமே ஓ பரம்பொருளே நீ மட்டுமே நாங்கள் மீண்டும் மீண்டும் உனக்கு தலை வணங்குகிறோம் நாங்கள் எமது அன்பை உமது மலர் வண்ண பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம் உனது பேரானந்தத்துடன் ஓ பரம்பொருளே எமது உணர்வு நிலையை உள்ளிழுப்பாய் உடலின் திசை திருப்பும் புல நுணர்வுகளை உனது பேரண்ட பேரானந்தத்தில் ஈர்த்து கொள்வாய் மௌன திரைக்கு நேரு பின்னால் உனது பேரானந்தம் காத்து கொண்டிருக்கும் பொழுது இந்த சிறு உடலை வைத்து எங்களை மாயைக்குள்ளாக்க வேண்டாம் நாங்கள் உனது உதவியுடன் அத்திரையை கிழித்து விடுவோம் உனது பேரண்ட மாயையால் இனிமேலும் எங்களை மயக்காதே மாறாக நாங்கள் நாடும் ஒன்றே ஒன்று நீதான் என்பதை நாங்கள் உணர்ந்தறிய உனது அன்பால் எம்மை நிரப்புவாய் அனைத்து பேராவாக்களையும் நான் உனது திருப்பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் ஓ வல்லமை பொருந்திய தெய்வீகமே உனது அன்பு மட்டுமே போதுமானது எனது உயிரை எடுத்து கொள்வது கூட உனது சித்தமானால் இக்கணமே அதை எடுத்துக்கொள்வாய் நான் விரும்புவது உன்னை தவிர வேறில்லை உன்னை மட்டுமே உனது பக்தர்களின் இதயத்தில் நான் உன்னுடன் தொடர்பு கொள்வேன் நான் நேரத்தை வீணடிக்க மாட்டேன் மாறாக உன்னை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களின் உணர்வு நிலையில் பதிந்திருக்கும் உமது திருநாமத்தை சுவைக்க ஒவ்வொரு கணத்தையும் பயன்படுத்துவேன் அதைத்தான் நான் விரும்புகிறேன் விண்ணுலகின் நிரந்தர பெரும் பொக்கிஷமாகிய உன்னைத்தான் உனது பரம்பொருளின் மகிமையை விட அதிகமாக என்னால் எதை ஆசைப்பட முடியும் ஓ இறை பரம்பொருளே நான் என் உயிருடன் என் மனதுடன் உன்னிடமிருந்தும் எனது அன்பிற்குரிய குரு அருந்தும் பெறும் அனைத்து ஞானம் மற்றும் உணர்ந்தறியும் ஆற்றலுடன் என் இதயத்தில் மீண்டும் மீண்டும் இந்த மனப்பூர்வமான சபதத்தை மேற்கொள்கிறேன் உனக்கே நித்திய விசுவாசம் உன்னை நேசிக்கும் பக்தர்களுக்கு எனது அன்பு அனைத்தும் பரம்பொருளே எம்முடன் இருப்பாய் எம்முடன் இருப்பாய் அத்துணை பேரானந்தம் ஆனந்தம் அத்துணை பேர் ஓ பரம்பொருளின் அருட்பேரே ஓ உனது மகிமையின் அருட்பேரே உனது அன்பை பற்றி அல்லாது நான் என்ன பேசுவேன் இல்லை உனது அன்பால் எமது இதயங்களை நிரப்புவாய் நான் வேண்டுவதெல்லாம் அவ்வளவே ஓ எல்லையற்ற எம்மானே நீயே வரம்புக்குட்படாத வானம் நான் வானத்தின் ஒரு துளி நான் ஆகாயம் அம்மா நான் ஆகாயம் நான் ஒரு சிறு துளி ஆகாயம் உறைந்த ஆகாயம் ஆகாயம் அதாவது எல்லையற்ற விண்வெளி எதனாலும் வரையறைக்கு உட்படுத்தவோ அல்லது பண்படுத்தவோ பட முடியாதது நாம் அந்த எல்லையற்றத்தின் ஒரு சிறு துளி எங்கும் நிறை பரம்பொருளை தாங்கியுள்ள ஒரு சிறு கூடு எல்லா பக்தர்களின் இறைவனாகிய அந்த நித்திய எம்பெருமானுக்கு பெருமானுக்கு நாம் நமது அழிவற்ற பக்தி விசுவாசத்தை வழங்குகிறோம் சொற்களை வறட்சியுடன் மற்றும் எண்ணங்களின் வரையறையிலிருந்து அவனை வேண்டும் அவன் நம்மிடம் வர எங்குகிற அந்த தியான கோவிலில் நாம் அவனை உணர்வோம் அலைக்கு சற்று கீழுள்ள பெருங்கடலை போல உடலனும் அலைக்கு சற்று கீழே பரம்பெருளனும் பெருங்கடல் இருக்கிறது உறக்கத்தில் நீங்கள் உடல் அல்ல உங்களுக்கு உடல் இல்லை நீங்கள் வெளித்தடும் பொழுது உன் உடல் எனும் மாயைக்கு உங்களை கட்டுப்படுத்திக் கொள்கிறீர்கள் ஆனால் நீங்கள் உங்கள் கண்களை மூடும் பொழுது உங்களால் உங்களுடைய எல்லையற்ற உணர்வு நிலையை உணர முடியும் நான் இச்சிறு உடலை உறைந்த ஆகாயமாக காண்கிறேன் மேலும் நான் தியானம் செய்கையில் இவ்வுடல் இறைவனின் எல்லையற்ற தன்மையினுள் வீசப்பட்டு பறந்து வெறுந்த ஆகாயமாகிறது உறைந்த ஆகாயம் என்றால் கனவில் வரும் பிம்பங்களைப் போல உறைந்த மன உறைந்த கற்பனையாகும் நீங்கள் கனவுகளில் மக்கள் பிறந்து சிரித்து இறப்பதை காண்கிறீர்கள் ஆனால் நீங்கள் விழித்தெழும் பொழுது எல்லாம் அறைந்து விடுகிறது அதுபோல இவ்வுடல் விண்வெளியின் ஓர் எல்லையற்ற பரப்பின் உறைவு ஆனால் அது அவ்வாறு உங்களுக்கு தோன்றுவதில்லை நீங்கள் சாதாரண உணர்வு நிலையில் விழித்திருக்கும் பொழுது உடலும் அதன் எல்லைகளும் மெய்யாக தோன்றுகின்றன ஆனால் உண்மையில் நீங்கள் கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்கள் நீங்கள் தியானத்தின் உண்மையான விழிப்புணர்வு நிலையில் மாயையான கனவுகளை கைவிடும் பொழுது உங்கள் உலக அனுபவங்கள் இறைவனின் உறைந்த எண்ணங்களே என்று உணர்ந்தறிவீர்கள் அடிமன உணர்வு நிலை உறக்கத்தில் வரும் கனவுகள் நமது சொந்த உறைந்த எண்ணங்கள் மற்றும் நாம் இறைவனின் உறைந்த கனவு எண்ணங்களை இக்கனவிலிருந்து வெளிவர நீங்கள் அவனில் விழித்தர வேண்டும் அந்த விழிப்பு உணர்வு நிலையே மெய் அதைத்தான் நான் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு வினாடியும் காண்கிறேன் அந்த உணர்வு நிலை என்னிடம் எப்போதும் தங்கி இருக்கிறது நான் அகத்தே உணர்ந்து கொண்டிருக்கின்றபடியே இவ்விஷயங்களை உங்களுக்கு கூறி கொண்டிருக்கிறேன் நான் இதற்கு மேல் சொற்பொழி வாற்ற விரும்பவில்லை தெய்வ அன்னை சொல்கிறாள் எனது அன்பை பக்தர்களுடன் பருக மட்டுமே செய் நான் செய்ய விரும்புவது அவ்வளவு எனக்கு மற்ற ஆசை எதுவும் இல்லை என்னிடம் வர விரும்புபவர்கள் அவ் உணர்வுடன் வாருங்கள் இந்தியாவின் தலை சிறந்த குருமார்களில் சிலர் மிக குறைந்த அளவே பேசினர் மாறாக அவர்கள் தங்களை பின்பற்றுபவர்களை அகத்தே சென்று உணரும்படி போதித்தனர் அதன் அவர்கள் அனுபவித்ததை விளக்குமாறு கூறினர் நவீன சமயம் மாறாக உணர்ச்சி வேக தன்மையோ அல்லது அறிவுசார் விளக்கத்தையோ வலியுறுத்துகிறது இவை சாதகருக்கு இறைவனின் உண்மையான அனுபவத்தை அளிப்பதில்லை இறைவனுக்கான தாகம் எவ்வாறெனில் இறைவனை விட குறைவான எதனாலும் திருப்திப்படுத்த முடியாதது என்றும் மாறிக்கொண்டிருக்கும் இந்நிச்சயமற்ற உலகில் நீங்கள் பெரும்பாலும் மிகவும் தனிமையாக உணர்கிறீர்கள் இறைவன் மட்டுமே உங்களை ஒருபோதும் ஏமாற்ற மாட்டான் மற்ற அனைத்திலும் உங்கள் ஆனந்தம் நாளடைகள் சலித்துவிடும் மற்றும் நீங்கள் வேறு ஏதோ ஒன்றை பெற விரும்புவீர்கள் ஆனால் இறைவன் எப்படிப்பட்டவன் என்றால் அவனை நீங்கள் பெற்றிருக்கும் பொழுது நீங்கள் அவனை மேன்மேலும் விரும்புவீர்கள் ஒரே உண்மையான மத போதனை இறைவனின் தொடர்புதான் இவ்வரங்க முழுவதும் அதிர்ந்து கொண்டிருக்கும் இறைவனின் அப்பேர் ஆற்றலுடனான தொடர்பு அது மிகவும் புனிதமானது அதனால்தான் நான் என் சொற்களால் விந்தைகளை நாடுபவர்களை ஈர்க்க விரும்புவதில்லை நான் எல்லா இடங்களிலும் உள்ள தாகமிகு ஆன்மாக்களுக்கு அவனது அன்பை அழிக்க மட்டுமே விரும்புகிறேன் குருமார்களின் மகிமைகள் புத்துயிரூட்டப்பட வேண்டும் அவர்கள் தெய்வீக தொடர்பில் இறை அன்பின் காந்த சக்தியால் கவரப்பட்ட உண்மையான ஆன்மாக்களால் சூழப்பட்டு காட்டில் அமர்ந்திருப்பது வழக்கம் பேசுவதில்லை சீடர்களை உருவாக்க முயற்சி செய்வதில்லை வயல்வெளிகளிலும் மரங்களுக்கிடையிலும் இறை இறங்கி வருகிறது கற்பனை செய்து பாருங்கள் என்னே பேரானந்தம் என்னே மகிமை இறை தொடர்புக்கான ஓரிடம் அதுவாகத்தான் இருக்கும் தெய்வ அன்னை இங்கு வந்தால் நான் அவளிடம் பேசினேன் ஓ தெய்வ அன்னையே உனது உணர்வு நிலை உனது மகிமை உனது சக்தியுடனான ஆன்மீக தொடர்பை தவிர்த்து வேறதையும் நான் விரும்பவில்லை நாங்கள் மற்றவர்களை மாயையின் வலையிலிருந்து வெளியே கொணர பணி எமது ஆன்ம அனுபூதியின் வாயிலாக உன்னை உணரவும் உன்னை பற்றி பேசவும் எங்களை எங்களில் ஒருவரையும் ஆசீர்வதிப்பாய் தெய்வ தந்தையே தெய்வ அன்னையே நண்பனே பேரன்பிற்குறைய இறைவா நான் உணரும் இவ் அன்பை எல்லா ஆன்மாக்களிலும் விழுத்தல செய்வாய் உனது பேரானந்தத்தை உனது ஞானத்தை உனது நித்திய அழகை ஏற்பதையும் வெளிப்படுத்துவதையும் தவிர மற்ற விருப்பம் ஏதும் மற்ற லட்சியம் ஏதும் இருக்க வேண்டாம் ஓ எம் உன்னில் நாங்கள் வாழ்கிறோம் இயங்குகிறோம் மற்றும் எம் உயிரை வைத்திருக்கிறோம் நாங்கள் ஊனுடல் மனம் மற்றும் ஆன்மா எனும் நிலத்தின் மீது உனது அன்பெனும் விதைகளை விதைத்து உனது பேரின்பம் எனும் பலனை அறுவடை செய்தால் இவ்வுடல் பேரு பெற்றதாகும் நான் மறைந்த பின் தெய்வ அன்னையே உனது அன்பொழி உலகின் தீமைகளால் சிறிது காலத்திற்கு மறைக்கப்பட்டிருக்கிறது ஆனால் ஒரு பிரகாசமான தெய்வீக வெள்ளமாக அது இருளை இன்னும் அதிகமாக எரிதழிக்கும் வண்ணம் நாங்கள் உனது அன்பை வெளிப்பட செய்வோம் நான் உனது பேராற்றலை உணர்கிறேன் உனது சக்தி எனும் வீரங்கிகளுடன் எங்களால் உலகின் தீமைகளை அழிக்க முடியும் ஆனால் தெய்வ அன்னையே உனது மிக பெரிய சக்தி அன்பின் சக்தியாகும் உலகின் மீதான போர்களையும் இன்னல்களையும் களைய அச்சக்தியை தான் நாங்கள் நிலைநாட்ட வேண்டும் நான் உலகின் வேதனையை உணர்கிறேன் மற்றும் நான் உனது குழந்தைகளை காப்பாற்ற புவி மீது மீண்டும் மீண்டும் வருவேன் பேரன்பிற்குரிய இறைவா உனது தூதர்களின் பக்தி மிகு குழுவாக நாங்கள் உன்னை போற்றி புகழவும் உன் திருநாமம் மற்றும் உன் திருப்புகளை பரப்பவும் மனிதனின் அங்கீகாரத்தை அல்லாது உனது அங்கீகாரத்தை எப்போதும் நாடிக்கொண்டு உலக மீது பயணம் செய்ய எமக்கு அருள் செய்வாய் ஓ பரம்பொருளை நான் உன்னை நேசிப்பவர்களுடன் இருப்பதை தவிர எதையும் விரும்பவில்லை நான் உனது திருநாமத்தை உனது பக்தர்களுடன் பருக விரும்புகிறேன் என்னிடம் வருவாய் ஓ பேரன்பர் நீயே எனது இதயத்தின் முதல் மற்றும் இறுதி அன்பு எல்லோரும் உனது அன்பையும் உனது மகிமையையும் உணரட்டும் அதனால் அவர்கள் எல்லாவற்றையும் கற்பனையான கனவுகளையும் கைவிட்டு உனது அன்பால் நிரப்பப்பட்டு இருப்பர் என்னால் உனது அன்பை உனது பேரானந்தத்தை பற்றி அல்லாது வேறு எதை பற்றி பேச முடியும் உனது அன்பின் இடைபடாத உணர்வையும் இப்போதே உன்னுடன் தொடர்பு கொள்ளும் அவசரத்தையும் எங்களுக்கு பதிய வைப்பாய் உன்னிடமிருந்து எங்களை விளக்கி வைக்கும் எல்லாவற்றையும் கைவிட எமக்கு கற்றுக் கொடுப்பாய் நீ மட்டுமே நித்திய மற்றும் ஒரே பேருண்மை அனைத்து பொருட்களும் உன்னால் உயிரூட்டப்பட்டும் உரிமை அளிக்கப்பட்டும் உன்னை உள்ளன நீயே எனது உணவு எனது உறக்கம் எனது வலிமை எனது ஆனந்தம் ஓ என்னே சுதந்திரம் என்னே ஆனந்தம் என்னை விடுவித்திருப்பது போல அனைவரும் விடுவிப்பாய் இவ்வானந்தத்தை என்னிடம் கொணர்ந்திருக்கும் நீ போற்றுதலுக்குரியவன் இப்போது என்னுடன் பிரார்த்தனை செய்யுங்கள் அத்துடன் உங்கள் சொற்களின் பின்னே உங்கள் ஆன்மாவின் ஏக்கம் இருக்கட்டும் தெய்வ தந்தையே தாயே நண்பனே பேரன்பிற்குரிய இறைவா நான் என் ஆன்மாவின் ஏக்கங்களை உன்னிடம் சமர்ப்பிக்கிறேன் லௌகீக உலகில் எனது அலைதல்களை பொறுத்தருள்வாய் உனது அருளார்ந்த இருப்பை நான் இடையறாது உணரும் வண்ணம் என்னுடன் எப்போதும் எப்போதும் இருப்பாய் நான் உன்னை முயன்று அடைய தேவையில்லை ஏனெனில் நீ முன்னமே நித்தியம் முழுவதும் என்னுடையவனாக இருக்கிறாய் உமது இருப்பை பற்றிய எனது நினைவை நீ எனது சாசுவத உடமையாக இருப்பதின் நினைவை நான் புதுப்பித்து கொள்ள மட்டுமே எனக்கு அருள் புரிவாய். ஓம் தொடரும்